Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. நேத்து நம்ம பார்த்த டாபிக் வந்து சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பெயர்ச்சொல். பெயர்ச்சொல்னா என்ன, அது எத்தனை வகைப்படும், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ இந்த வார்த்தைகளை கவனிங்க. மரம், பள்ளிக்கூடம், சித்திரை, கிளை, இனிப்பு, பாடுதல், இதெல்லாம் ஒவ்வொரு வார்த்தைகள் எழுதியிருக்கேன். இந்த வார்த்தைகள்லாம் வந்து ஒன்றின் பெயரை குறிக்கின்றது. இப்ப மரம்ன்றது என்னது? என்னது? ஒரு பொருள், ஒரு பொருட்பெயர். மரம்ன்றது என்னது? பொருட்பெயர். இப்ப பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடம்னா என்னது? இடம், ஒரு இடத்தை குறிக்கிறது. இது இடப்பெயர். சித்திரை, நெக்ஸ்ட் என்னது? சித்திரை. சித்திரைன்னா என்ன சொல்லணுமா? ஒரு காலம், சித்திரை மாதம், அந்த மாதிரி காலப்பெயர். கிளைனா உறுப்பு, அப்போ சினை பெயர். கிளைனா மரத்தோடைய ஒரு உறுப்பு, அதனால அது சினை பெயர். இனிப்பு, இனிப்பு என்னது? பண்பு பெயர். ஒரு பொருளுடைய தன்மையை குறிக்கிறது, அதனால அது பண்பு பெயர். இனிப்பு என்னது? பண்பு பெயர். பாடுதல், பாடுதல்ன்றது ஒரு வினை சொல்லு, நம்ம செய்யற தொழிலு, அதனால தொழில் பெயர். பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். ஆறு வகை என்னென்ன? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இந்த ஆறை பத்தி தான் இன்னைக்கு டாபிக்ல பார்க்க போறோம். பொருளின் பெயரை குறிப்பது பொருட்பெயர். இது வந்து உயிருள்ள பொருளையும் சொல்லும், உயிரற்ற பொருட்களையும் சொல்லும். பொருட்பெயர்ன்றது உயிருள்ள பொருள், உயிரற்ற பொருள் எல்லாத்தையும் குறிப்பதுதான் பொருட்பெயர். இப்ப பொருட்பெயருக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன். உயிருள்ளது, உயிரற்றது ரெண்டுமே கலந்ததுதான் பொருட்பெயர் சொல்லிட்டேன். பொருட்பெயர், பொருட்பெயர்ல என்னது? உயிர் உயிருள்ளது, உயிரற்றதுன்னு சொல்லிட்டேன். மயில் ஒரு பெயரை கொண்டு இருப்பதுல, பறவை, நாற்காலி, நாற்காலிலாம் உயிரற்றது. ஆக மொத்தம் பொருள், ஒரு பொருளை குறிப்பதால் இது பொருட்பெயர். அடுத்தது இடப்பெயர். இடத்தை குறிப்பதுதான் இடப்பெயர். முதலே எடுத்துக்காட்டுல சொல்லிட்டேன். பள்ளிக்கூடம்ன்றது ஒரு இடம், அதனால வந்து அது இடப்பெயர்ல சேரும். இப்போ நம்ம வேற மத்த எடுத்துக்காட்டு என்ன பார்க்கலாம்? சென்னை ஒரு ஊரோட இடத்தை குறிக்குது. பூங்கா விளையாடுற பார்க்க குறிக்குது, பூங்கா. இந்த மாதிரி இடத்தை குறிப்பது இடப்பெயர் ஆகும். அடுத்தது காலப்பெயர். அடுத்தது என்னது? காலப்பெயர். முதலே சொன்ன காலத்தை குறிப்பது. ஏற்கனவே எக்ஸாம்பிள் என்ன பார்த்தோம்? சித்திரை பார்த்தோம். நிமிடம், டைம் தானே, காலம் தானே. நிமிடம், நாள், சித்திரை, இதெல்லாம் காலத்தை குறிக்கிறது. அதனால இதை வந்து காலப்பெயர் அப்படின்னு சொல்றோம். பொருட்பெயர் என்னென்ன எடுத்துக்காட்டு பார்த்தோம்? மயில், பறவை, நாற்காலி. இடப்பெயர்ல என்ன பார்த்தோம்? சென்னை, பூங்கா, எது வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். ஒரு இடத்தோட பெயரை குறிக்கிறது தான். காலப்பெயர் தான் எப்படி இருக்கும்? நிமிடம், நாள், சித்திரை மாதம், இதெல்லாம் தான் காலப்பெயர் இருந்தது. அடுத்தது ரெண்டு இருக்கு, சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர், மூணு இருக்கு.
அடுத்தது என்ன பார்க்க போறோம்? சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். சினைப்பெயர்னா உறுப்புன்னு சொல்லிட்டேன் நான் முதலே. சினைப்பெயர், பண்பு பெயர், அடுத்தது என்னது? தொழில் பெயர். உம் இப்ப சினை பெயர்கள்னா என்ன சொன்ன, ஒரு உறுப்பை குறிப்பதுதான் சினை பெயர் சொல்லிட்டேன். நம்மளோட உறுப்புனா கண்ணு, கை, இந்த மரத்தோட இதுனா இலை, கிளை, இந்த மாதிரி குறிக்கிறதெல்லாம் என்னது? சினை பெயர். பண்பு பெயர்னா ஒரு பொருளோட பண்பை குறிப்பதுதான் பண்பு பெயர் சொல்லியிருக்கேன். வட்டம், வட்டமா இருக்கா அந்த பொருள், அதனால வட்டம்னு சொல்றோம். சதுரம், வெண்மை, அது வெள்ளை கலர்ல இருக்கிறதுனால அதை வெண்மை சொல்றேன். இந்த மாதிரி இடத்துல வரும். அதுக்கப்புறம் கடைசியா பாக்குறது தொழில் பெயர். தொழில் பெயர்ல என்னென்ன சொன்னா படித்தல், படிக்கிறத ஒரு தொழில், ஆக்ஷன் வேர்டு மாதிரி இருக்கிறது. ஆடுதல், அப்புறம் நடித்தல், இதெல்லாம் எதுல சேர்ந்தது? தொழில் பெயர். பெயர் சொல் மொத்தம் எத்தனை வகைப்படும் பார்த்தோம்? ஆறு வகைப்படும். உம் அதை வச்சு எல்லாத்தையும் பார்த்துட்டோம். இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். காவியா புத்தகம் படித்தாள். இதுல வந்து பெயர் சொல் எது? புத்தகம். அடுத்தது வந்து காவியா பள்ளிக்கு சென்றாள். இதுல என்ன பள்ளின்றது என்னது? ஒரு இடப்பெயர். புத்தகம்ன்றது பொருட்பெயர். காவியா பள்ளிக்கு சென்றாள், அப்ப அந்த இடத்துல பள்ளின்றது என்னத்த ஒரு இடத்தை குறிக்கிறதுனால இடப்பெயர். அடுத்தது ஒரு எடுத்துக்காட்டு படிக்கலாம். காவியா மாலையில் விளையாடினாள். மாலைன்றது ஒரு காலத்தை குறிக்கிறது, அதனால அது என்ன பெயர்? கால பெயர். அதுக்கடுத்து என்ன பண்றோம்? காவியா தலை அசைத்தாள். தலை என்றது என்னது? ஒரு உறுப்பு, அதனால அது சினைப்பெயர். அதுக்கடுத்து என்ன பார்க்கலாம்? காவியா வந்து இனிமையாக பேசுவாள். இனிமை, இனிமைன்றது என்னது? ஒரு பண்பு, அதனால அது பண்பு பெயர். கடைசியா என்ன பண்ண, காவியா நடனம் ஆடுதல் பிடிக்கும். ஆடுதல் அல்விகுதி பெற்று வந்தாலே அது தொழில் பெயர் தான், அதே ஞாபகம் வச்சுக்கணும், தொழில் பெயர். இப்ப வந்து இதுல வந்து இது முடிஞ்சிருச்சு. அடுத்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த பெயர் சொல்ல இடுகுறி பெயர், காரண பெயர் பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த பெயர் சொல்ல என்ன பார்க்க போறோம்? இடுகுறி பெயர், காரண பெயர், அந்த தலைப்பை பத்தி நம்ம பார்க்கலாம். இடுகுறி பெயர், காரண பெயர். இப்ப இடுகுறி பெயர், இடுகுறி பெயர் என்னது? நம் முன்னோர்கள் வந்து எப்படி சொன்னாங்களோ அப்படியே தொன்று தொட்டு சொன்ன அந்த பெயர்களே வழங்கி வர்றதுதான் இடுகுறி பெயர். இடுகுறி பெயருக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லலாம்? மண், மரம், காற்று.
நம் முன்னோர்கள் தொன்று தொட்டு என்ன பெயர்ல வழங்குனாங்களோ அதே பெயரை இட்டு நம்ம வந்து வழங்குவதுதான் இடுகுறி பெயர்கள் ஆகும். இந்த இடுகுறி பெயரை ரெண்டு வகைப்படும். என்னது? ரெண்டு வகைப்படும் இடுகுறி பெயரு. என்ன சொல்றோம்? இடுகுறி பொது பெயர், பொது பெயர், சிறப்பு பெயர். இடுகுறி பொது பெயர், அப்புறம் இடுகுறி சிறப்பு பெயர். இடுகுறி பெயர்னா என்னன்னு பொதுவா என்னன்னு பார்த்தோம். முன்னோர்கள் வந்து தொன்று தொட்டு எந்த வார்த்தைகளை வழங்கி இருக்காங்களோ அந்த பெயரை இட்டு நம்ம வந்து வழங்கி வருவது தான் இடுகுறி பெயர். அதுக்கு எடுத்துக்காட்டு மண், மரம், காற்று. இந்த இடுகுறி பெயரை வந்து இரண்டு வகைப்படும். இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயர். இப்ப அது என்னன்னு பார்த்துடலாம். பொது பெயர்னா வந்து எல்லாத்தையும் பொதுவா சொல்றது இடுகுறி பெயர்னா. இடுகுறி பொது பெயர்னா என்னது? பொதுவா ஒரு வார்த்தையில சொல்றது. எல்லா பொருட்களையும் பொதுவா ஒரு வார்த்தை. இடுகுறி பொது பெயர், இடுகுறி பொது பெயர் என்ன சொல்லுவோம்? இப்ப மரம்னு சொல்றோம் வச்சுங்க. பொதுவா மரம்னு சொல்றோம். அது என்ன மரம்லாம் இல்ல, மரத்திலேயே எத்தனை வகை இருக்கு. முருங்கை மரம், வேப்பை மரம், ஆலமரம், அரச மரம். அந்த மாதிரிலாம் குறிப்பிட்டு சொல்லாம பொது பெயரா சொல்றது மரம். அப்புறம் காடு, காடும் அதே மாதிரிதான். என்ன காடுன்னு சொல்லிட்டு சொல்லாம பொதுவா காடுன்னு சொல்றதுதான் இடுகுறி பொது பெயர். அதே சிறப்பு பெயர்னா, இடுகுறி சிறப்பு பெயர்னா அந்த பொருளை குறிப்பிட்டு சொல்வாங்க, அந்த பெயரை குறிப்பிட்டு சொல்லுவாங்க சிறப்பா. இப்ப வந்து இங்க மரம்னு பார்த்தோம், ஆனா இங்க வந்து சிறப்பு பெயர்ல என்ன சொல்லுவாங்க? அது மாமரம், தென்னை மரம், ஆலமரம், அரச மரம்னு சொல்லிட்டு அதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அதோட பெயரோட சொல்றதுதான் இடுகுறி சிறப்பு பெயர். இப்ப காடு என்னும் போது இங்க பொதுவா காடுன்னு சொல்லிடுவோம். இதை வந்து எப்படி சொல்லுவோம்? கருவேலங்காடு. அந்த மாதிரி காட்டோட தன்மையை பொறுத்து அதை பெயரை குறிப்பிடுவாங்க. இதுதான் இடுகுறி பொது பெயர், இடுகுறி சிறப்பு பெயருக்கும் இருக்கிற வித்தியாசம். இதுவே வந்து காரண பெயர் ஒண்ணு இருக்கு. இதே மாதிரி காரண பெயர், காரண பொது பெயர்னு ஒண்ணு இருக்கு. காரண பெயர், காரண பெயர். காரண பெயர்னா நம் முன்னோர்கள் ஒரு காரணம் கருதி வந்து ஒரு பெயரை வழங்கி இருப்பாங்க, அதுதான் காரண பெயர் என்று அழைக்கப்படும். இப்ப நாற்காலி, நான்கு காலை உடையதால் அதை என்ன சொல்லுவாங்க? நாற்காலி. கரும்பலகை, கரும்பலகைன்னா போர்டுன்னு அர்த்தம். அது எந்த கலர்ல இருக்கும்? கருப்பு கலர்ல இருக்கும், அதனால கரும்பலகை. இந்த மாதிரி அதனுடைய காரணத்தை கருதி ஒரு பெயர் வைக்கிறாங்க, அதுதான் காரண பெயர் என்று அழைக்கப்படும். அதே காரண பொது பெயர், காரண பொது பெயர் இது பொதுவா சொல்றது. அங்க எப்படி பார்த்தா இடுகுறி பொது பெயர்ல எப்படி பார்த்தோம் நம்ம மரம், அந்த மாதிரி இது வந்து காரண பொது பெயர்ல பறவை.
அணி. இப்ப பறவைன்னா பொதுவா பறவைன்னு சொல்லிட்டாங்க. அது எந்த பறவை? கிளி இருக்கலாம், காகம் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அணினா எந்த அணி, அந்த மாதிரி சொல்றதுதான் காரண பொது. பொதுவா அதுக்கு பேரை வச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் காரண சிறப்பு பெயர். என்ன பார்க்க போறோம்? காரண சிறப்பு பெயர். காரண சிறப்பு பெயர் என்னன்னு பார்த்துடலாம். காரண சிறப்பு பெயர்னா எல்லா பொருளுக்கும் வந்து ஒன்றை மட்டும் சிறப்பாக கூறுவதுதான் காரண சிறப்பு பெயர். வளையல், வளைந்து கொடுத்து கையில போகுது, அதனால வளையல். மரங்கொத்தி, மரங்கொத்தி என்ன பண்ணும்? மரத்தை கொத்தும், அதோட சிறப்பே அதான். அதனால அந்த காரணத்தை வந்து சிறப்பு பெயர், காரண சிறப்பு பெயர் வளையல், மரங்கொத்தி. பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும் பார்த்துட்டோம் நம்ம. அது என்னென்னு சொன்ன நான் பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பார்த்திருக்கோம் நம்ம? இடுகுறி பெயரை பார்த்திருக்கோம். இடுகுறி பெயர்ல என்ன இருக்கு? இடுகுறி பொது பெயர் இருக்கு, இடுகுறி சிறப்பு பெயர் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் காரண பெயருன்னு என்னன்னு பார்த்துட்டு அதுல காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து இதுதான் கண்டென்ட். பெயர் சொல்ல நம்ம முடிச்சுட்டோம். அடுத்த கிளாஸ்ல வந்து வேற இலக்கணத்தோட நம்ம தொடங்கலாம். என்னோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க, ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. பை.